ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்திநெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். நாடுதோறும் adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களை அமைத்து கூட்டு வழிபாடுகள் நடத்து. பட்டி தொட்டிகளெல்லாம் பாமர மக்களுக்கு என்னை பற்றி எடுத்துச் சொல். மன்றத்தை பஜனை மடம் போல ஆக்கி விடாதே. கூடவே சமுதாயத் தொண்டுகளைச் செய்து வா என்கிறாள் நம் அன்னை. அன்னையின் கட்டளையை தலைமேல் தாங்கி சமுதாய பணி புரிகின்ற மன்றங்களுள் எங்கள் பிரஸ் காலனி மன்றமும் ஒன்று. எங்கள் மன்றத்தார் எங்கள் பகுதியில் உள்ள ஒன்னிபாளையம் என்ற ஊரில் சமுதாய பணிபுரிந்து பிரிந்து கிடந்த மக்களை ஒன்றுபடச் செய்தோம். எங்கள் தொண்டின் காரணமாக அந்த ஊரில் நீர்வளம் குறைவின்றி விவசாயமும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அம்மாவின் வருகை. அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக கோவைக்கு செப்டம்பர் 25, 93 அன்று எழுந்தருளினார்கள். அம்மாவின் வருகையை ஒட்டி கோலாகலமான ஆன்மீக ஊர்வலம் நடைபெற்றது. கோவை நகர் மன்றங்கட்கெல்லாம் எழுந்தருளிய அம்மா எங்கள் மன்றத்திற்கு செப்டம்பர் 28, 93 அன்று வருகை தந்தார்கள். அக்டோபர் 5, 1993 அன்று அம்மா அவர்கள் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள ஒரு சென்ட் கம்பெனியில் சென்ட் கம்பெனி தங்கியிருந்தார்கள். அம்மா தங்கியிருந்த அந்த பகுதியின் நேர்கிழக்கே ஒன்னிப்பாளையம் செல்லும் சாலையில்தான் அந்த அற்புதம் நடைபெற்றது. எங்கள் மன்றத்தார் அன்னதான பணிகளில் ஈடுபடுகிற போதெல்லாம் உடன் வந்து தொண்டு செய்வார் மாரியம்மாள். ஏழை பெண்மணி. அவருடைய மகன் துரைசாமி. இருளடர்ந்த பாதை. பாறை உடைத்து பிழைக்கும் ஏழை தொழிலாளி துரைசாமி ஒரு நாள் வேலை முடிந்து ஊருக்குச் சென்று கொண்டிருந்தார். அவர் செல்ல வேண்டிய பஸ் போய்விட்டதால் நடந்தே ஊருக்கு திரும்ப வேண்டியதாகி விட்டது. சுமார் 4 கிலோமீட்டர் நடந்துதான் ஊர் போய்ச் சேர வேண்டும். அந்த சாலையில் எந்த விளக்கு வசதியும் இல்லை. குடியிருக்கும் வீடுகளும் தொடர்ச்சியாக இல்லை. கும்மிருட்டு. அந்த கும்மிருட்டில் நடக்கும் போது என்னவோ ஒரு பயம், அச்சம் புகுந்து கொண்டது. ஓம் சக்தி என்று உச்சரித்துக் கொண்டே நடந்தார் துரைசாமி. என்றாலும் பயம் போகவில்லை. நடந்து கொண்டே இருந்தார். அற்புதக் காட்சிகள். அந்த சாலையின் வளைவில் திடீரென்று அங்கே ஒரு குழந்தை இவருக்கு வழிகாட்டுவது போல முன் செல்கிறது. யார் இந்த குழந்தை? இது எப்படி வந்தது என்று யோசித்தபடி நடக்கிறார் துரைசாமி. குழந்தையை பின் தொடர்ந்து இவர் நடக்க நடக்க, என்ன இது? இந்த குழந்தைக்கு பதிலாக ஒரு பெண் இப்போது நடந்து போகிறாள் என்று யோசித்து பார்த்த அடுத்த கணம் அந்த பெண்ணின் தோற்றமும் இப்போது மாறுகிறது. அன்னை ஆதிபராசக்திக்கு எத்தனையோ கோலங்கள், அவற்றுள் இது ஒரு கோலம் போலும். அந்த பெண்ணின் திருமேனியில் பல கைகள். ஒவ்வொரு கையிலும் ஒவ்வொரு ஆயுதம். இப்போது அதுவும் மறைகிறது. மஞ்சள் பூசப்பட்ட முழங்காலின் கீழ் இரண்டு பாதங்கள் மட்டுமே தெரிகிறது. அந்த பாதங்கள் முன்னடக்க பின் தொடர்கிறார் அந்த தொழிலாளி. அவர் ஒன்றும் படித்தவரல்ல. எது தெய்வம், எது பிசாசு என்று பிரிந்துணரத் தெரிந்தவரல்ல. எத்தனையோ பேய்க்கதைகளை கேட்ட நினைவு அப்போதுதானா வந்து தொலைக்க வேண்டும். ஒருவேளை ஒரு பேயின் வேலையாக இருக்குமோ என்றுதான் பயந்தார். முன்னிலும் அதிகமாக ஓம் சக்தி ஓம் சக்தி என்று முணுமுணுத்தார். அம்மா தாயே, எனக்கு பயமாக இருக்கிறதே என்றுதான் மானசீகமாக அழுதார்.
அம்மாவின் குரல். திடீரென்று ஒரு குரல். மகனே, பயப்படாதே. நீ யாரை இவ்வளவு நேரமாக கூப்பிட்டபடி வந்தாயோ அவள்தானே நான். கவலைப்படாதே, உன் வீடு வரையில் உன்னுடன் வருகிறேன். கவலையில்லாமல் என்னை தொடர்ந்து வா என்ற அபயக்குரல் தான் கேட்கிறது. முன்னாலே அந்த மஞ்சள் நிற பொன்போன்ற பாதங்கள். அபயக்குரல் கேட்ட அந்த தொழிலாளிக்கு அத்தம் போயிற்று. பயம் தெளிந்தது. மனம் ஆனந்தத்தில் பொங்கியது. கனிவான கட்டளை. மறுபடியும் அதே குரல், மகனே, உன் தாய் சென்று வழிபடுகிற அந்த மன்றத்தில் அன்னதான பணிக்காக ஆட்டு உரல் கிடைக்காமல் அலைகிறார்கள். நீ கல்லுடைக்கும் வேலை பார்க்கிறாயல்லவனா? உன் செலவில் நீயே ஆட்டு உரல் தயார் செய்து அந்த மன்றத்திற்கு நன்கொடையாக எடுத்து கொண்டு போய்க் கொடு. உன் குடும்பத்தை என் பார்வை படும்படி பார்த்துக் கொள்கிறேன் என்ற கனிவான கட்டளை வெளிப்படுகிறது. அவர் கேட்ட கேள்வி. சற்று முன்பு வரை அச்சத்தோடும் பயத்தோடும் நடந்து வந்த அந்த தொழிலாளிக்கு எப்படித்தான் அப்படியொரு கேள்வி கேட்கத் தோன்றியதோ தெரியாது. சரி தாயே, பிரஸ் காலனி மன்றத்திற்கு நீ சொன்னபடி ஆட்டுக்கல் கொண்டு போய்க் கொடுக்கிறேன். பதிலுக்கு நீ என்ன எனக்குத் தருவாய்? அன்னையின் பதில். உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதனை எப்போது கொடுக்க வேண்டுமோ அந்த நாளில் கொடுப்பேன். இப்போதே கொடுத்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் இட்ட பணியை விரைவில் செய்து முடி. உன் குடும்பத்திற்கு என் அருள் என்றும் உண்டு என்ற பதில் வருகிறது. அந்த திருவடிகள் மட்டும் முன் நடக்க அவற்றைத் தொடர்ந்து அவர் பின் நடக்க வீட்டினருகில் 100 அடி தொலைவில் நின்று கொண்டாள் அன்னை. மகனே, உன் வீட்டை அடைகிற வரையில் நான் இங்கேயே நிற்பேன். தைரியமாச் செல், நான் கூறியவற்றை தட்டாமல் நிறைவேற்று. அந்த பாதங்களுக்குரிய பெருமாட்டி கூறியபடி நின்று கொள்கிறாள். வீட்டின் வாசலில் வந்து நின்று கொண்டு அந்த பாதங்களை நோக்குகிறார். இப்போது காணோம். துள்ளி குதித்து கூத்தாட வேண்டும் என்பது போன்ற ஒரு பரவசம். உணர்ச்சி கொந்தளிப்பு பெருகிவரும் ஆனந்த கண்ணீர். படைத்த தாய் வழித்துணையாக வந்ததையும் பிரஸ் காலனி மன்றத்திற்கு ஓர் ஆட்டுரலை தயார் பண்ணி கொடுக்குமாறு ஆதிபராசக்தியை கேட்ட அற்புதத்தையும் பெற்ற தாயிடம் சொல்லி பரவசப்பட்டார் அந்த தொழிலாளி. சக்தி மாரியம்மாள் தன் மகன் முன் வந்து அன்னை விளையாடிவிட்டு மறைந்த அந்த அற்புதத்தை எங்கள் மன்றத்தாரிடம் சொன்னபோது நாங்கள் எல்லாம் பரவசப்பட்டு போனோம். படித்த மேதாவிகளை விட வெள்ளையுள்ளங் கொண்டபாமர மக்களிடமே நம் அன்னை தன் மகிமையை காட்டுகிறாள். விழுந்து விழுந்து தொண்டு செய்கிறேனே, எனக்கு காட்சி தர மாட்டேன் என்கிறாளே, யார் யாருக்கெல்லாமோ காட்சி தருகிறாளே என ஏங்குகின்ற மனங்கள் நம்மிடம் உண்டு. சற்று நிதானமாக ஆராய்ந்தால் நம் குறை நமக்கே தெரியும். யார் யாருக்கெல்லாமோ காட்சி கொடுக்கிறாளே என்று நினைக்கிற அந்த நினைப்பிலேயே பொறாமை உணர்ச்சி தேங்கிக் கிடக்கிறது. விழுந்து விழுந்து தொண்டு செய்கிறேனே, எனக்கு காட்சி தரமாட்டேன் என்கிறாளே என்ற நினைப்பிலே அகங்காரம் பொதிந்து கிடக்கிறது. பொறாமையும் ஒரு தடை, அகங்காரமும் தடை. இந்த இரண்டின் கலப்பற்ற ஏக்கம் மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி ஓர் ஏக்கம் இருந்தால் அம்மா காட்சி கிடைக்கலாம்.
அகங்காரம் தலைக்கேறிய ஒரு சிலர்க்கு கூட அம்மா இந்த அவதார காலத்தில் காட்சி கொடுத்திருக்கிறாள். என்ன கணக்கோ நம் அன்னை கணக்கு. அன்னை நமக்கு காட்சி கொடுக்கவில்லையே என வருந்தும் சக்திகளே, அம்மா சொல்லும் சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து வருவோம். பட்டி தொட்டி எங்கும் அம்மாவின் புகழை பரப்பி வருவோம். அவளது காட்சி இல்லை என்றாலும் அவளது கவனிப்பில் நாம் இருப்போம். நம் தொண்டுகள் தொடரட்டும். குருவடி பற்றி திருவடி சேர்வோம். குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி.